அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம malar மருந்துகளை நிறைய பேருக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம சேனலில் சில வீடியோஸ் தான் நான் போட்டிருப்பேன் அதை பற்றி. இனிமேல் அந்த malar மருந்தை ஒவ்வொரு மருந்தை பற்றியும் ஒரு ஆல்ஃபபெட்டிக்கல் ஆர்டரில் நம்ம கொடுக்கலாம், ஏ டு இசட் அப்படின்னு ஒரு ஐடியா தோணுச்சு. ஏன்னா அதை பற்றி முழுமையாக நிறைய பேர் போடுறதுனால நான் வந்து அதை என் சேனலில் போடுறதில்ல. ஏன்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் இருக்குது மலர்களை பற்றி, malar மருந்துகளை பற்றி. ஸோ என்னோட கருத்துக்களை நான் என் சேனலில் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு, வியூவர்ஸ்க்காக நான் கொடுக்குறேன். இதை நான் பன்னெண்டு வருஷமாக இந்த ஃபீல்டில் நான் இருக்கேன். அக்குபஞ்சர் ஆகட்டும், malar மருந்தாகட்டும். ஸோ malar maruthuvam அப்படின்னா என்னன்னே நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன்ஸ் இருந்துகிட்டே இருக்குது, எவ்வளோ தடவை நம்ம சொன்னாலும். ஆனால் ஏன் அப்படின்னா நீங்கள் அதுக்குள்ளே வந்து அதை எடுத்து பார்த்து அதை உணர்றதில்லை. எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம உணர்ந்தால் மட்டும்தான் நம்மளால் அதுக்குள்ளே பயணப்பட முடியும், போக முடியும், ஆழ்ந்து தெரிஞ்சுக்க முடியும். அப்படி இருக்கும்பொழுது மலர்கள் அப்படிங்கிறது நீங்கள் பயப்படவே தேவையில்லை. நம்ம எப்படி நம்ம இந்தியன் ரெமெடிஸ், அதாவது இந்திய மலர்களான செம்பருத்தி, ரோஜா, ஆவாரை, எத்தனையோ மலர்கள் நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா? அந்த மலர்களை நம்ம தைரியமாக எடுக்கிறோம். ரோஜாவில் குல்கந்து சாப்பிட்றோம், ஆவாரையை டீ போட்டு குடிக்கிறோம், செம்பருத்தி டீ போட்டு குடிக்கிறோம், சங்குப்பூ எடுத்துக்கிறோம். ஸோ எத்தனையோ மலர்கள் இங்கே எப்படி இருக்கோ அதே போல தான் இந்த மலர்கள் லண்டனில் இதுக்கு வந்து கார்டனே வச்சு வளர்க்குறாங்க. ஏன்னா லண்டனில் பிறந்து வளர்ந்து அங்கே மிகப்பெரிய ஒரு அலோபதி டாக்டராக வாழ்ந்த டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அவர்கள் அந்த அலோபதியை தாண்டி இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, அந்த இயற்கையில் சில விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி அந்த அலோபதியை தாண்டி அதற்கடுத்து அவர் அவரோட தேடல் என்னவா இருந்தது அப்படின்னா இந்த இயற்கையாக தான் இருந்தது. இதை பற்றி நான் நிறைய தடவை என்னோடய கிளாஸில் வரவங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருப்பேன். டாக்டர் பேட்ச் அவர்களோட ஹிஸ்ட்ரியை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் கேட்குறதுக்கு, எப்படி அவர் இந்த இயற்கை மலர்களுக்குள்ளே வந்தார் அப்படின்னு. ஸோ அந்த இயற்கையால் ஈர்க்கப்பட்டவர் அந்த மலர்களை தேடி ஒவ்வொரு மலர்களையும் அவ்வளவு ஆழ்ந்து உணர்ந்து அவர் உள்ளுணர்வு மூலமாகவும் இந்த பிரபஞ்சம் அவருக்கு வழிகாட்டினது தான் இந்த அத்தனை அற்புதமான மலர்களும். லண்டனில் அத்தனை மலர்களும் வளர்த்து கார்டனிங்கே வச்சு அங்கேருந்து இங்கே கொடுக்குறாங்க. இதில் எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லை. ஏன்னா இதில் எந்த விதமான மருந்துகளும் கலப்பதில்லை. இந்த மலர்களை வளர்த்து அந்த மலரோட அந்த மலர்களை சூரிய ஒளியில் வச்சு அதிலிருந்து வரக்கூடிய அந்த எசன்ஸை எடுத்து தான் நமக்கு malar தீர்வுகளாக, நமக்கு malar மருந்துகளாக கொடுக்குறாங்க. இதில் கொஞ்சம் கெடாமல் இருப்பதற்காக அந்த ப்ரிசர்வேட்டிவ்க்காக மெடிக்கலுக்கு யூஸ் பண்ணுற அந்த ஆல்கஹால் யூஸ் பண்ணி ப்ரிசர்வேட்டிவாக கொடுக்குறாங்க. ஸோ அதனால் நீங்கள் இதை வந்து சில பேருக்கு டவுட்ஸ் இருக்குது, ஆல்கஹால் இருக்குது, என்னோடய லிவர் பாதிச்சிருமோ, ஆல்கஹால் எடுத்தால் தவறு இல்லையான்னு. இதில் சேர்க்குற ஆல்கஹால் உங்களுக்கு சேஃபான மெடிசனுக்கு யூஸ் பண்ணுற ஆல்கஹால் தானே தவிர்த்து இதில் சைடு எஃபெக்டோ இதில் வந்து எந்த ஒரு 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 தேவையில்லாத ஒரு அதிகமான கண்டென்ட்டும் இதில் சேர்க்கறது கிடையாது. அதுவுமே தேவையான அளவுக்கு தான் சேர்த்துருக்காங்க. இது ஒரிஜினல் அப்படின்னு லண்டன் பேட்ச்லேருந்து நம்ம வாங்கலாம். பேட்ச் flower ரெமடிஸ்ன்னு சொல்லிட்டு நீங்கள் லண்டனில் இங்கிறது நான் நீங்கள் கூகுளில் செக் பண்ணிங்களாலுமே உங்களுக்கு தெரியும். இல்லை பக்கத்தில் இருக்கிற ஹோமியோபதி ஷாப்ஸ் அங்கே போனீங்கனாலும் உங்களுக்கு இந்த ஒரிஜினல் ரெமடிஸை நீங்கள் வேணும்னா உங்களுக்கு லண்டன்லேருந்து வாங்கி கொடுப்பாங்க. அது ரொம்ப விலை அதிகமாக இருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறதுனால நம்ம இந்தியனில் வந்து பார்த்திங்கன்னா ஹோமியோபதி மெடிக்கல் ஷாப்ஸ்லேயே நிறைய பிராண்டு வந்தாச்சு. ஸோ அதையும் நீங்கள் வாங்கலாம். மலர்களை பேரை சொன்னாலே அது ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிருங்க, அதோட தன்மைகள். அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் இந்த பிராண்டா அந்த பிராண்டா, சில பேர் வந்து நிறைய பிராண்டில் வந்து எனக்கு அதை பற்றி ஃபுல்லாக தெரியலை. ஏன்னா நான் மற்ற பிராண்ட் நான் சஜஸ்ட் பண்ணுறது இல்லை. நீங்கள் வாங்குறோம் அப்படின்னா ஒரு ஸ்டாண்டர்டான பிராண்ட் இருக்குது, பண்டாரி அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டாண்டர்டான பிராண்ட் அது. அந்த பிராண்டை நீங்கள் வாங்கினாலே உங்களுக்கு அது ரொம்ப நல்ல தீர்வு தருது. நான் நிறைய பேருக்கு அதை தான் நான் சஜஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களே உங்கள் ஹோமியோபதி ஷாப்ஸில் பக்கத்தில் இருக்கிற எங்கே ஹோமியோபதி இருந்தாலும் போய் கேளுங்க. இது முப்பது எம்எல் பதினஞ்சு எம்எல்னு நிறைய எம்எல்ல வருது. இதெல்லாம் ஒரு நூறு நூற்றி ஐம்பதுக்குள்ளே தான் இருக்குது. தாராளமாக நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். டோசேஜை பற்றி நீங்கள் கவலையே பட தேவையில்லை. எல்லாத்துலேயும் நீங்கள் எத்தனைவா லிக்விடான ஒரு மருந்துகள் வாங்கினாலும் ஆறு ஆறு சொட்டு எடுத்தாலே போதும், வேறு அதிகமாக எடுக்க தேவையில்லை. ஆறு சொட்டுகள் எடுங்க. ஒரு வேளைக்கு ஆறு சொட்டுன்னு எடுக்கலாம். நீங்கள் இல்லை மொத்தமாகவே ஒரு நாளைக்கு ஒரு வாட்டர் பாட்டிலில் ஒரு லிட்டர் பாட்டிலில் ஆறு சொட்டு அப்படி எடுத்து கலந்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இன்னும் இதில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். இப்போது இந்த மாதிரி இது டோசேஜஸ் பற்றியும் சொல்லிட்டேன், எங்கே கிடைக்குதுன்னு சொல்லிட்டேன், இதில் எந்த சைடு எஃபெக்ட்னும் இல்லைன்னு சொ சொல்லிட்டேன். பிறந்த குழந்தை முதல் வயசான தாத்தா வரைக்கும் பாட்டி வரைக்கும் எல்லாருக்கும் கொடுக்கலாம். இதில் அதே போல் நீங்கள் எந்த விதமான மருந்துகள், அலோபதி, ஆயுர்வேதா, ஹோமியோபதி, சித்தா, எந்த விதமான மெடிக்க மெடிக்கேஷன்ஸில் நீங்கள் இருந்தாலும் இந்த மலர் மருந்துவத்தை எடுக்கலாம். இதுக்கும் அதுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. இதனால் உடம்பு எதுவும் பாதிக்காது. ஏன்னா இது உடம்பிற்கான மருத்துவமோ மலரோ இல்லை. இது முழுக்க முழுக்க மன ரீதியான, எப்படி ஒரு ஊதுவத்தி ஏற்றி வச்சா ஒரு மல்லிகை பூ ஸ்மெல் பண்ணால் நமக்கு அவ்வளோ அந்த அரோமா எவ்வளோ ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்குதோ அதே போல தான் இந்த மலர்களின் சாரும். இதில் எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லை. நீங்கள் தைரியமாக குழந்தை முதல் பெரியவங்க வரைக்கும் தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். அப்படியும் உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா உங்கள் உங்கள் ஏரியாவில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற மலர் மருத்துவம் பண்ணுறவங்கள போய் கேட்டு கன்சல்ட் பண்ணி நீங்கள் கொடுத்துக்கலாம். இதுக்கு கன்சல்டேஷன் தான் எடுத்து தான் கொடுக்கணுமா அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தர்கிட்டையும் கன்சல்டேஷனாக நம்ம போய் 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 எடுத்துக்கிறத விட நீங்களே படிச்சிடலாம். அவ்வளவு எளிமையானது. ஸோ நீங்களே படிச்சுக்கிட்டு எந்த மலர் எந்த மன உணர்வுக்கு கொடுக்கணும் அப்படின்னு, ஏன்னா நான் திரும்பவும் சொல்கிறேன், இது மன ரீதியான உணர்வுகளுக்கு தான் கொடுக்குறது. அதனால் இது உங்கள் உடம்புக்கு போய் எந்த வேலையும் செய்ய போகிறது இல்லை. டேரெக்டாக போய் ஒரு வலியை நிறுத்துமா, ஒரு தலைவலிக்கு எடுக்கலாமா, வயிற்று வலிக்கு எடுக்கலாமானா அப்படி கிடையாது. ஏன் நான் இந்த டீட்டெயில்ஸ்லாம் இதை சொல்கிறேன்னா நிறைய பேருக்கு இந்த சந்தேகங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் இது முழுக்க முழுக்க மன உணர்வுகள், எமோஷன்ஸ், அதை சமநிலையில் வச்சுக்கிறதுக்கான மலர்கள் தான் இந்த முப்பத்தி எட்டு மலர்களும்.
உங்களுக்கு பயன்பெறும் வகையில் கொடுத்துருக்காங்க. இப்போது இன்னிலிருந்து நம்ம எப் நான் வந்து ஒவ்வொரு மலரையும் A alphabetical order A B C அந்த மாதிரி ஆர்டரில் உங்களுக்கு கொடுக்கலான்னு இருக்கேன். ஏன்னா இதில் குரூப் குரூப்பாக சில பேர் பிரிச்சிருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மலரையும் தனித்தனியாக நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக புரிதலுக்குள்ளே வர முடியுமோ அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான். இன்னொன்று, எந்த மலரையும் நம்ம விட்டுற மாட்டோம். ஏபிசின்னு வரும்போது இசட் வரைக்கும் எந்த மலரையும் நம்ம விட்டுற போகிறதில்ல. அதனால ஏழு ஆரம்பித்து ஒவ்வொரு மலரையாக நம்ம பார்த்துக்கிட்டே வரலாம் அப்படின்றது தான் இந்த பதிவு. ஸோ அப்படி பார்க்கும்போது ஏழு ஆரம்பிக்கிற அக்ரிமோனி அந்த மலரை தான் இன்றைக்கி நம்ம அதோட தன்மைகளை தான் பார்க்க போகிறோம். இந்த தன்மைகள் உங்களுக்குள்ளே இருந்தால் நீங்கள் இந்த மருந்தை தாராளமாக எடுக்கலாம், இந்த மலர் தீர்வுகளை எடுக்கலாம். இந்த தீர்வுகள், மலர் தீர்வுகள் இந்த ஒரு விஷயத்துக்கு தானே அப்படின்னு அப்படி இல்லை, ஒரு மலர் வேறுபடும். முதல்ல மலர்களை பற்றி நம்ம தெரிஞ்சுப்போம். அந்த தன்மைகள் இருந்து தான் நீங்கள் தாராளமாக போய் ஹோமியோபதி ஷாப்ஸில் நீங்களே வாங்கி எடுத்துக்கலாம். இதுக்கு ப்ரிஸ்கிரிப்ஷன் தேவை அப்படின்னு அவசியம் இல்லை. பர்டிகுலராக உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக எனக்கு இந்த மாதிரி குணங்கள்லாம் இருக்குங்க, இந்த எமோஷன்ஸ்லாம் இருக்குது, இந்த கவலைகள்லாம் இருக்குன்னு நீங்கள் யார்கிட்டயாவது போய் சொல்லி மலர் மருத்துவத்தை அணுகி அவங்க மலர் மருத்துவரை அணுகி கேட்கணும் அப்படின்னா தாராளமாகவும் கேட்கலாம். அது இன்னும் உங்களுக்கு ரொம்ப நன்மை பயக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மலர் அக்ரிமோனி. ஏல முதல் மலர் அக்ரிமோனியாக பார்க்க போகிறோம். அக்ரிமோனியோட தன்மை என்ன அப்படின்னா, அக்ரிமோனி அப்படின்னாலே அக்ரிதா, ஏற்றுக்கொள்ளுதல், உண்மையின் மலர்னு சொல்லலாம், நேர்மையின் மலர்னு சொல்லலாம். ஸோ அக்ரிமோனி அப்படின்ற மலர் முழு தன்மையில் இருக்குது. அந்த குணங்கள்லாம் எப்படி இருக்கும்னு நம்ம பார்ப்போம். அந்த குணங்கள் மனிதருக்குள்ள மலர் வந்து எப்போதுமே முழு தன்மையில் இருக்கும். மனிதன் தான், நம்ம தான் சில விஷயங்களால் நிழல் தன்மை, அதாவது கொஞ்சம் சில குறைகளுக்கு நம்ம போயிடுறோம். அப்போது இந்த மலருக்கு உண்டான தன்மையில் நம்ம இந்த மலரை எடுக்கும் பொழுது நம்மக்கிட்ட இருக்கிற அந்த குறைகள் காணாமல் போயிடும். அப்படி பார்க்கும்போது அக்ரிமோனி பார்த்தீங்கன்னா அந்த மலர் தேவைப்படுற நபர் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, உள்ளே வந்து மிகுந்த கவலையும் பதட்டமும் பயமுமா இருப்பாங்க. ஆனால் வெளியில் அவங்க காட்டிக்கவே மாட்டாங்க. வெளியில் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ரொம்ப சிரிச்சுட்டே இருக்கேனே, அதனால் எனக்கு ஒன்றுமே இல்லை, நான் ரொம்ப நல்லா இருக்கேன், என் லைஃப் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே அவ்வளவு ஆழ்ந்த டிப்ரெஷன் சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆழ்ந்த கவலை வெளியில் சொல்லிக்க முடியாது. ஏன் நீங்கள் வெளியில் சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு ரொம்ப க்ளோஸாக அவங்களுக்கு யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தால் அவங்கக்கிட்ட வேணால் வெளியில் அவங்க சொல்லலாம், அதுவும் வாய்ப்பு கம்மி. ஸோ அப்படி கேட்கும் பொழுது என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன நினைப்பாங்களா அவங்க அப்படின்னா, எனக்கு வெளியில் சொன்னால் அவமானமாக இருக்குது அப்படின்னு நினைப்பாங்களாம். ஸோ வெளியில் சொன்னால் அவமானம் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. யாராவது கேட்கும் பொழுது ரொம்ப நல்லா இருக்குனே அப்படின்னு அப்பட்டமான ஒரு ஒரு பொய்யை பேசக்கூடிய நபராக இருப்பாங்க. உள்ள நிறைய பதட்டமும் கவலையும் அவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். எப்போதுமே ஒரு எமோஷ்னல் ஒரு ஒரு எமோஷ்னலான ஒரு ஒரு நபராக இருப்பாங்க. ஒரு படபடப்புலேயே பதட்டத்திலேயே இருப்பாங்க. ஸோ இவங்களை பற்றி முக்கியமாக என்ன அப்படின்னா, நம்மளால் தெரிஞ்சுக்கவே முடியாது. சில பேர் நம்ம எடை போடுவோம்ல, அந்த மாதிரி இதில் எடை போடவே முடியாது இந்த அக்ரிமோனி நபரை.
அன்பாக இருக்க மாதிரி தான் இருப்பாங்க. ரொம்ப பாசமாக, ரொம்ப அன்பாக, ரொம்ப கேரிங்காக இருப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த அன்பு உண்மையாக இருக்குமான்னு கேட்டால் இல்லை, இருக்காது. போலியான அன்பு அப்படின்னு சொல்கிறாங்க இந்த அக்ரிமோனி காட்டக்கூடியவங்க நபர். ஆனால் இந்த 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 இதெல்லாம் சொல்கிறதுனால இந்த நபர் மோசமானவங்களா, ஒரு குறை சொல்கிறவங்களா இருப்பாங்களான்னு கேட்டால் அப்படி இல்லை. இது இந்த நபரோட நம்ம எல்லாருக்குமே எல்லா மனிதருக்குள்ளேயுமே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். சில குறைகளும் இருக்கும், சில நிறைகளும் இருக்கும். ஸோ நிறையா இருக்கிறத விட்டுட்டு நம்ம எது குறையாக இருக்குமோ அதுக்கு நம்ம ரெமெடி எடுத்தோன்னா நம்மளும் முழுமையான ஒரு நிறைத்தன்மைக்கு, இந்த மலரோட முழுத்தன்மைக்கு நம்மளும் வந்துடுவோம். அப்போ இவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னா, மாஸ்க், அதாவது முகமூடி போட்டிருப்போம். ஏன்? தன் முகத்தை, ஒரிஜினல் முகத்தை மறைச்சிக்கிறது, ஒரிஜினல் குணத்தை மறைச்சிக்கிறது, உள்ளே இருக்கிற கோவத்தை, ஆத்திரத்தை, அழுகையை, அவமானத்தெல்லாம் மறைச்சிக்கிட்டு வெளியில் எதுவுமே தெரியாத மாதிரி மற்றவங்களை ரொம்ப சந்தோஷப்படுத்தி வச்சுப்பாங்க, சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க. என்னடா இவங்க இவ்வளோ சிரிச்சிட்டு இருக்காங்க, இவங்களுக்குள்ள எதுவுமே இருக்காதா, ரொம்ப சந்தோஷமான பர்சன் போல இருக்குன்னு நினச்சா எப்பயாவது என்னைக்காவது தெரிய வரும், அவ்வளவு இவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஸில் இவங்க இருக்காங்களா, இவ்வளவு டிப்ரெஷனில் இருந்திருக்காங்களா, இவங்க வாழ்க்கையில் இவ்வளவு சோகம் இருக்கா அப்படின்னு அந்த நபரை பற்றி தெரிய வரும். ஏன்னா அவங்க வெளியில் காட்டிட்டு இருக்கவே மாட்டாங்க ஒரு நாளும். அதே போல் உள்ளுக்குள்ளே நிறைய டிப்ரெஷனும் கவலையும் சோகமும் இருக்கிறதுனால இவங்க ஏதாவது ஒரு விஷயத்துக்கு அடிக்ஷனாக இருக்கலாம் அப்படின்னும் இந்த மலர் தேவைப்படுறவங்களை பற்றி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ஒரு தூக்கத்துக்கு அடிக்ஷன், சில பேர் நிறைய தூங்குவாங்க, சில பேர் நிறைய காஃபி டீ கூட அதிகமாக குடிப்பாங்க. ஏன்னா அந்த டிப்ரெஷன் கவலையை மறக்க. சில பேர் ட்ரிங்க் அடிக்ட், ஸோ நிறைய ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணுறவங்களா இருப்பாங்க, சிகரெட் பிடிக்கிறவங்களா இருப்பாங்க. ஸோ இல்லை சில படங்கள் நிறைய படம் படத்துக்கு சினிமாவுக்கு போய்கிட்டே இருப்பாங்க. சில பெண் குழந்தைகளாக இருக்கட்டும், பெண்கள் இதில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா நிறைய பேர் சில பேர்லாம் வந்து நிறைய சாப்பிடுவாங்க. ரொம்ப ஃபுட்டி சொல்லுவோம் இல்லையா, ஃபுட்டியாக இருக்கிறது, சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஏன்னா ஸ்ட்ரெஸ்ஸில் சாப்பிடாம இருந்து மெலிஞ்சு போகிறதும் இருப்பாங்க, பட் நிறைய சாப்பிடுவாங்க. அதுதான் அக்ரிமோனியோட தன்மையாக இருக்குது. ஸோ எப்போதுமே ஒரு பதட்டத்திலே இருக்கிறதுனால ஒரு வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க, தன்னை சுற்றி என்ன நடக்குது, யாராவது ஏதாவது நம்மளை பற்றி பேசுகிறாங்களா, நம்மளை பற்றி ஏதாவது சொல்லிடுவாங்களோ, நம்மளை பற்றி இவங்களுக்கு ஏதாவது விஷயம் தெரிஞ்சிருமோ அப்படின்னு ஒரு பதட்டத்திலேயே இருக்கிறவங்களா இருப்பாங்க இந்த அக்ரிமோனி. எங்கெல்லாம் நீங்கள் வந்து சமாதானத்தை விரும்புகிறீங்களோ அங்கெல்லாம் இந்த அக்ரிமோனி நம்ம எடுக்கலாம். எப்படின்னா அக்ரிமோனி தேவைப்படும் நபருக்கு வந்து ரொம்ப அமைதி தேவைப்படுது. ஏன்? ஏன்னா அவங்க உள்ளுக்குள்ள அமைதியாக இல்லை. அதனால் அக்ரிமோனி யாருக்கெல்லாம் தேவைன்னா அமைதியை தேடுறவங்களா அக்ரிமோனி நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மலர் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் எனக்கு உள்ளுக்குள்ளே ஒரு சமாதானமே இல்லைங்க, எண்ணங்கள் ஓடுது, டிப்ரெஷனாக இருக்கேன், கவலைகளாகவே இருக்கேன், பல வருஷமாக கவலையிலே தோஞ்சிட்டேன், ஏதோ ஒரு ஆழ் மன சொல்ல முடியல, வெளியில் சொல்ல முடியாத விஷயங்கள்லாம் நிறைய இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அக்ரிமோனி எடுக்கலாம். ஏன்னா இந்த மலரின் தன்மை உங்களை முழுமையாக மாற்றிடும், உங்களுக்குள்ள ஒரு பேர் அமைதியை கொடுக்கும், நிம்மதியை கொடுக்கும். ஒரு மெடிடேஷன் பண்ணி முடித்தா நம்மளுக்கு எவ்வளோ சந்தோஷம் வருமோ அந்த மாதிரியான ஒரு அமைதியும் சந்தோஷத்தையும், ஆழ்ந்த டெப்தான ஒரு அமைதின்னு சொல்லுவோம்ல, ஆழ்ந்த அமைதி நிலைக்குள்ளே நீங்கள் போகணும் அப்படின்னா இந்த அக்ரிமோனி மலரை நீங்கள் எடுக்கலாம்.
தியானம் பண்ணும் பொழுது எனக்கு தியானமே வரல, அமைதியாகவே என்னால் இருக்க முடியலன்னு சொல்கிறவங்க இந்த அக்ரிமணி எடுத்து தியானம் பண்ணி பாருங்கள். ரொம்ப அமைதியாக எந்த எண்ணங்களும் இல்லாமல் ஆழ்ந்த தியானத்துக்குள்ளே உங்களால் போக முடியும். அதுதான் இந்த அக்ரிமோனியோட தன்மை. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த அக்ரிமோனியில் எதெல்லாம் எப்படிலாம் இருக்கலாங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். மலர் மருந்துக்கு அளவே இல்லை, கடல் மாதிரி. இந்த அக்ரிமோனி இன்னும் எவ்வளவோ சொல்ல வேண்டியது இருக்குது. என்னால் சில வீடியோ வீடியோவில் வந்து இவ்வளோ தான் சொல்ல முடியுது. ஏன்னா வீடியோ லென்த்தாக போயிட்டே இருக்கும். அக்ரிமோனி எவ்வளவோ விஷயங்களை இப்போ வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ அதனால் உங்களுக்கு முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் மலர் மருத்துவம் தயவு செய்து கற்றுக்கோங்க அப்படிங்கிறது என்னோடய ரிக்வஸ்ட். ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் இந்த வீடியோஸில் விளக்கிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி அக்ரிமோனி மலரை பற்றி நம்ம பார்த்தோம். இது உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். எடுத்து பாருங்கள். இந்த மலரின் தன்மைகள் உங்களுக்குள்ளே இருந்தால் இந்த மலரை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.